நான் காலைல புடுங்கிட்டு வந்தேன் அந்த விறகு என் மெலிசா இருக்குங்க. போதும், எரியவே வெயில் போதும், அது வெளியே அப்புறம்.
தோசை.
அது தாளிக்கிற வாசம் வருது. எல்லாரும் மாற்றி மாற்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
No long video.
Chapati செய்யலான் இருக்கிறேங்க. உருளைக்கிழங்கு குருமா வச்சிட்டோம். சட்னி அரைச்சாச்சு.
அதெல்லாம்
எங்கள் பாப்பா வெளியவே சுடலான்னு சொன்னால், மண் அடுப்பில் விறகடுப்பில் வச்சு செய்யலான்னு சொல்லிட்டு வெளியே செஞ்சிட்ருக்குறேங்க.
பாப்பா செய்கிறேன்.
பற்ற வச்சிட்டோங்க.
சட்டி.
நெருப்பு கம்மியாக வை, ஸ்லோவாக. அனல் கம்மியாக வை.
ம், போதுமா?
இரு, நல்லா செவக்க விட்டு திருப்பி திருப்பி போடு. அனல் குறைச்சி வைடா.
அதை எடுக்கக்கூடாது, வயிறு வலிக்கும். எனக்கு நான் வயிறு வலிக்கும். அப்புறம் சர்வீஸ்க்கு போக ஊசி தான் போடுவாங்க.
முக்காலிலேயாவது உட்காந்துக்கிட்டா.
சூடு ஏறினோடனே திருப்பு.
ஆ.
ஓஹோ, அப்படியா சமாச்சாரம்? இப்போ விளக்கேறி சாமி கும்பிட்டுவாங்க. துளசி மாடத்துக்கிட்டு போ, அங்கே போ, தொட்டு கும்பிடுங்க.
கண்ணு சாப்பிட்டே கண்ணு.
இப்படி திரும்பி கும்பிடுங்க.
தெரியலங்கப்பா.
ஆ, கீழே தொட்டு கும்பிடுங்க. உட்காருவாங்களா?
இங்க எரியுது இங்க முன்னாடி.
ஆ, சரி வாங்க.
என்ன வேணும்? ஆ, இரு இரு, சட்னி போட்டு குழம்பு போட்டு.
போதும் தான்.
அப்படியே நீ வந்து எண்ணெய் விடு.
திருப்பிட்டியா?
ம். சரி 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 சரி.
ஓ,
இரு, நான் குழம்பு எடுத்தேன்.
கோழி சாவல் அடித்து மசாலா தொட்டு சாப்பிடுங்க. ஓகேவா? நல்லா இருக்குதா? ஏய் அம்மா,
டேஸ்டா இருக்குதா?
பெரிய ஆள் சமையல் செய்கிறாங்க. இனி இனி இந்தா
பெரிய ஆள் சமையல் செய்கிறாங்க, சின்ன ஆள் உட்காந்துருக்காங்க.
விளக்கு பற்ற வச்சாச்சு.
ம், சாப்பிடு. மாவுல கொஞ்சம் போட்டதுனால கொஞ்சம் கம்மியாக தான் போட்டோம்.
எண்ணெய் எங்கம்மா?
இந்த இங்க இங்க இங்க
இது
நல்லா வேக விடுங்க.
கண்ணு பொறுமையாக எடுத்து செவக்க விடு அப்படி, அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்னும் வயிறு வலி எடுத்து.
உன்னை என்ன புகையா இருந்துச்சு.
அதை சாப்பிடு. எங்க வயிறு நம்பிடுச்சு, சாப்பிடு.
ம்.
போன டைம் இவங்கெல்லாம் இங்கே வாங்கினாங்க. என்னம்மா? ம்.
இந்த இரு, இன்னும் கொஞ்ச நேரம். ஏய், போன தண்ணி வெய்ய பொழுது நிக்க. அப்படியே தள்ளி விடு. ஸ்லோ, அது தெரியல, அது உரைக்குமா?
அட இரு.
இன்னும் ஒரு ஒரு வெய்ய, இல்லைன்னா அது அந்த பாலை பிச்சு வை, கிழிச்சு வை.
இங்கே மூணு தடவை இருக்கு.
இந்த மாதிரி இருந்தாலும் எரியுதா?
ம், எரியுது.
போதும் வாங்க. கழுவிட்டீங்களா? எடுத்துட்டு வா. வாயை தொடங்க.
ஃபோட்டோ எடுத்து தரேன். வீடியோ தண்ணி பண்ணு. அது எடுத்து அந்தாட்ட வைக்கணும். நானே அது மறந்துடும் சில டைம்.
நம்ம தண்ணி தண்ணி.
ஜெயராஜேந்திரன்.
மகிழுக்கு வீடியோ கால் போட்டு காமிங்கம்மா.
Okay, bye.
ம், குட்டி.